இந்த வீட்டோட மூத்த புள்ளனா வர எலெக்ஷன்ல நான் தான் நிப்பேன். தம்பிக்கு ஒண்ணு அடுத்த எலெக்ஷன்ல பார்க்கலாம்.
அடுத்த எலெக்ஷன்ல இல்ல, இப்பவும் எப்பவும் நான் தான் நிக்கணும். இந்த எலெக்ஷன்ல நீ நின்னா தோத்துருவ, வெளியால் யாராவது ஜெயிச்சிருவான். ஒரு தடவை நம்ம தொகுதியில நம்ம தோத்து போயிட்டோம்னா இனி எப்பவும் ஜெயிக்க முடியாது.
டேய், சீட்டு யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்க?
தங்கபாண்டி கொடுத்திருக்காங்க. அண்ணன் தம்பி பிரிஞ்சுட்டாங்களா?
நாம தங்கபாண்டி பக்கமே சேர்ந்துடலாம்டா. வாங்க வாங்க வாங்க.
டேய் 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 தங்கபாண்டி, என் பேச்ச கேளுடா. டேய் டேய் கொஞ்சம் நில்றா, உன்னை பெத்தவன் சொல்றேன்டா. இந்த தடவை வீரபாண்டி நிக்கட்டும், அடுத்த தடவை நீ நிக்கலாம்.
அதெல்லாம் முடியாது. இந்த தடவை எலெக்ஷன்ல நான் தான் நிப்பேன். வேணும்னா அடுத்த எலெக்ஷன்ல அவனை நிக்க சொல்லுங்க.
டேய் டேய் நான் சொல்றேன்டா.
நீங்க இல்ல, அந்த கடவுளை சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
பாத்தீங்களா, உங்களையே எதிர்த்து பேசலாம்.
சரி சரிடா, என் பேச்ச நீ கேட்கலன்னா இனி உனக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
வெளியே போன்னு சொல்றீங்களா? இது எப்போ தெரியும்? இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் இதோ என் பொண்டாட்டி பிள்ளைகளை ரெடியா இருக்க சொல்லிருக்கேன். வாங்க வாடி, வாங்கடா.
சோத்துக்கு வழி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த பரதேசி என் பிள்ளைகளை பத்தி கேவலமா பேசுறானா? அந்த செல்லமாவ என் பசங்க ரெண்டு பேரும் ஏமாத்தி அவளை கொலை பண்ணிட்டாங்கன்னு ஊர் முழுக்க பரப்புறானா? அவனுக்கு அவ்வளவு தைரியமா? பார்க்கலாம், இந்த ஊர்ல அவனுக்கு மதிப்பு இருக்கா எனக்கு மதிப்பு இருக்கான்னு. டேய், அந்த சொடலையாண்டி இழுத்துக்கிட்டு வந்து ஊருக்கு நடுவுல கட்டி போடுங்க. யாராவது இந்த சொடலையாண்டிக்கு தண்ணி கொடுத்தீங்க கையை வெட்டிடுவேன், சோறு கொடுத்தீங்கன்னா தலையே வெட்டிடுவேன். நான் சொல்றதை மீறி யாராவது நடந்துக்க முயற்சி பண்ணீங்க குடும்பத்தையே அழிச்சிருவேன். புரிஞ்சுதா?
சாப்பிடுங்க பெரியய்யா,
துர்கா வேணாமா, வேணாம், நீ போயிடுமா, வேணாமா, சொன்னா கேளுமா, அவங்க உன்னைய கொன்னுடுவாங்கம்மா, வேணாமா, வேணாம் வேணாம் வேணாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏண்டி முளைச்சு மூணு இலை விடல, என் பேச்ச கேட்காம நீ அந்த பரதேசிக்கு சோறு ஊட்டுறியா?
என்ன கொன்னுடு. சீக்கிரம் போடா. டேய்!
வேலையா குழந்தை கூட்டி சீக்கிரம் போ. டேய் வாங்கடா.
சிங்கப்பாண்டியை கொலை செய்த குற்றத்திற்காக சுடலை ஆண்டிக்கு பதினான்கு வருடம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது.
தங்கப்பாண்டி அண்ணன் தங்கப்பாண்டி தங்கப்பாண்டி அண்ணன் தங்கப்பாண்டி அண்ணன் தங்கப்பாண்டி.
இத்தனை நாள் எதிர்கட்சியில இருந்தவங்களா இப்ப நம்ம பக்கம் வந்திருக்காங்களே, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, மந்திரி பதவி கிடைச்சிருக்குல்ல அதான்.
நீங்க பதவிக்கு வந்த உடனே கடவுளை மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு பெரியவங்க சும்மாவா சொல்லிருக்காங்க. இத பாரு, மூணு மணிக்கு நான் மெட்ராஸ்ல இருந்தாகணும். கிளம்புங்கய்யா.
போங்க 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 எல்லாம் போங்க.
Hi daddy.
Sita,
good morning.
Sita எப்ப வந்தா?
டாடி, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எப்ப பார்த்தாலும் டென்ஷனா இருக்கீங்க. வருங்கால டாக்டர் நான் சொல்றேன், நீங்க இதே மாதிரி டென்ஷனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிபி வரும், சுகர் வரும், ஏகப்பட்ட பிரச்சனை வரும். நாளைக்கு நீங்க தான் என்னோட முதல் பேஷண்டா இருப்பீங்க. அதனால உடம்ப பாத்துக்கங்க.
என்னடா இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லையா, நம்ம சின்னம்மா ஏதோ உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா, அதான் இந்த கேசட்ல பேசி அமைச்சிருக்காங்க.
அவளுக்கு என்னடா, அவ ஹாஸ்டல்ல ஜாலியா இருக்கா, இதுவும் பேசுவா.
கொஞ்சம் இருங்க, இதுல இருக்கிறத முதல்ல கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க சொல்றதை அவங்க கிட்ட போய் சொல்றேன்.
டாடி, எனக்கு உங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு. எப்ப வரேனாலும் வேண்டாம், இங்க நிலைமை சரியில்லைங்கிறீங்க. நீங்க யாரையாவது அனுப்புனா சரி, இல்லைன்னா நானே இங்க வந்துருவேன்.
சரி, நீ உடனே நம்ம ஆளுங்களோட போய் அவளை அழைச்சிட்டு வா.
சின்னம்மா, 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 இது எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு ஐயா உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னாருமா.
என்னது?
லட்டு, முறுக்கு, அதிரசம் எல்லாம் உங்களுக்காக தான் கொடுத்து அமைச்சிருக்காங்க.
என்னது, எத்தனை நாளா எம்எல்ஏவா இருந்தது இல்லாம இப்ப மந்திரி பதவி அவனுக்கு கொடுத்தா இந்த ஊர்ல என் மானம் என்ன ஆகுறதியா? யோ, எனக்கு மஞ்ச குங்குமத்தோட கொஞ்சம் வளையலையும் அனுப்பி வையா. அதை போட்டுக்கிட்டு புடவையும் கட்டிக்கிட்டு பொட்ட மாதிரி வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். அது இல்லையா?
என்ன என்ன அவன்கிட்ட போய் கெஞ்சுற? எம்எல்ஏ சீட் அவன் தரணுமா? மந்திரி பதவி அவன் தரணுமா? பிச்சை எடுக்கிறியா? நீ யாருக்கு பிறந்த? நாங்குநேரி சிங்கப்பாண்டிக்கு தலையே போனாலும் தலை வணங்காதவனோட வம்சத்துல பிறந்த எவனோ எவனோ நமக்கு சீட் தர வேண்டிய அவசியம் இல்ல. நானே புது பார்ட்டி ஆரம்பிக்க போறேன்.
நீ புரியாம பேசுற வேலுப்பாண்டி, அவன் மந்திரி ஆயிட்டான், கூடிய சீக்கிரம் முதல் மந்திரி ஆயிடுவான், டெல்லிக்கும் போயிடுவான்.
இந்த வேலுப்பாண்டி நினைச்சா சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் எல்லாரோட தலையெழுத்தையும் மாத்தி காட்டுவான்.
என்னங்க? என்னங்க வெளியே கிளம்புறீங்க? ஆர்த்திய கண்ணில் ஊத்திக்கிட்டு தாலிக்கு பொட்டு வச்சுட்டு போங்க.
என்னடி என்னடி தினமும் காலையில இந்த சென்டிமெண்ட்? ஒரு கையில ஆரத்தி, இன்னொரு கையில தாலி கயிறு. அப்படின்னு நான் வெளியே போனா இந்த ஆரத்தி அரைஞ்சு போய் உன் தாலி கயிறு அறுந்து போயிடும்.
ஐயோ, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
புலிய பார்த்தா காடு பயப்படும், ஒவ்வொரு மிருகமும் பயப்படும், ஒவ்வொரு மனுஷனும் பயப்படுவான். அதே மாதிரி என்னையும் பார்த்து பயப்படுவாங்க. இந்த நாங்குநேரி வேலுப்பாண்டிய கொல்ற வேட்டக்காரன் இன்னும் பிறக்கல. அதனால உன் தாலி கயிறுக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
என்னையா இது? நாம எப்பவும் ஜாக்கிரதையா இருக்கணும்ல.
அம்மா வேண்டாம், சென்டிமெண்ட் வேண்டாம். ரத்தத்துல வெறி, உடம்புல திமிரு, நாக்குல விஷம், நெஞ்சில வஞ்சம், இதெல்லாம் இருக்கிறவன் தானா? என் தாத்தாவோட தலைய நடுத்தெருவுல தைரியமா வெட்டின அந்த சுடலையாண்டியும், பஞ்சாயத்து போர்டு மெம்பர் பதவிக்காக ஆசைப்பட்டு தாழ்த்தப்பட்டவங்க முன்னால என் தலையை குனிய வச்சு என் சின்ன வயசுல எனக்கு மொட்டை அடிச்ச அந்த தங்க பாண்டியும், என் கண்ணு முன்னால நிக்கிற வரைக்கும் என் கண்ணுல தூக்கம் இருக்காது, என் முகத்துல சிரிப்பு இருக்காது. புலிய அடிக்கணும்னாலும் பாம்பு அடிக்கணும்னாலும் ஒரே அடி தாண்டா. ரெண்டாவது அடி அடிக்க நினைச்சா அது திரும்பி நம்மளையே அடிச்சிடும். குறி தவறுன மனுஷனும் கையால் ஆகாதவன் ஒண்ணுதாண்டா.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஐயாவுக்கு ஒண்ணும் ஆகல, அவர் நல்லா தான் இருக்காரு.
ஐயா, ஐயா,
கோவிந்தா,
உங்களுக்கு ஒண்ணும் ஆகல இல்லையா?
எனக்கு ஒண்ணும் ஆகலடா.
ஒண்ணும் ஆகாதையா? ஒண்ணும் ஆகாது.
கோவிந்தா, டேய் டேய் கோவிந்தா, எனக்கு ஒண்ணும் ஆகலப்பா.
உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதியா? அந்த கடவுள் இருக்காரு, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது.
உங்களுக்கு ஒண்ணும் ஆகலேன்னு நாங்க எவ்வளவு சொல்லியும் இவன் கேட்கலையா?
டாக்டர் வேண்டாம்னு சொல்லி கூட கேட்கவே இல்ல. ஐயாவை பார்த்துட்டல, பாப்பா போலாம். வேண்டாம், இவர் எங்கே இருக்கட்டும். இவருக்கு எங்கே வைத்தியம் பாருங்க.
வேண்டாம் வேண்டாம் சின்னம்மா, நான் போயிடுறேன். ஐயாவை நீங்க பத்திரமா பாத்துக்கங்க. எனக்கு அது போதும்.
பைத்தியம் மாதிரி உளறாதீங்க. முதல்ல அவரை கூட்டிட்டு போங்க.
சரிங்கம்மா, வாடா.
டேய் கோவிந்தா.
ஐயா,
ஊர்வலத்துல என் மேல பாம்பு வீசினது எவன்டா?
அவன்தான் அந்த குமாரியா.
குமார் ஜட்டி கூட இல்லாம அம்மனமா சுத்திக்கிட்டு இருந்த பைய. டேய் முதல் பலியா அந்த பையனை வெட்டிடுங்கடா.
அப்பா, சரிங்கப்பா.
துர்கா,
துர்கா
வேலையா?
துர்காவை பார்த்தா செல்லம்மா மாதிரியே இருக்குல்ல?
ஆமாப்பா, இத்தனை நாளா செல்லம்மாவை துர்கா உருவத்துல பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
துர்கா,
பெரியய்யா,
என்ன ஞாபகம் இருக்காம்மா?
உங்களை என்னால எப்படி மறக்க முடியும் ஐயா?
துர்கா, வேலையா, துர்கா எந்த ஊர் மண்ணில் பிறந்தாலும் அந்த மண்ணுக்கு இவளால பெருமை வரணும். நீ உடனே ஊருக்கு போய் வீரபாண்டிகிட்டையும் தங்கபாண்டிகிட்டையும் இவ்வளவோ படைச்சிரு.
சரி சுடல, சரி.
நான் எப்படியும் நாளைக்கு வந்துருவேன். புறப்படு.